தாயை முதல் அம்மா என்று உலகில் ஆயிரம் மொழிகள் உண்டு ஆனாலும் நம் தமிழ் மொழிதான் முதல் எழுத்தில் அப்பா என்று உலகில் ஆயிரம் மொழிகள் உண்டு ஆனாலும் நம் தமிழ் மொழிதான் என் மொழிக்கு மட்டுமே எப்பொழுதும் பயலாகாமல் இருப்பதால் தான் எம் தமிழ் மொழி மட்டுமே கண்ணீர் தமிழாக இருக்கிறது எத்தனை நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்த இயல் தமிழை பாடுவதற்கு நேரம் போராது நம் தமிழ் மொழி மட்டுமே எப்பொழுதும் முதன்மை மொழி நம் மொழியை மட்டுமே புதிய புதிய சொற்ப மொழிதான் ரோமா அரசை அமர்ந்த மொழி இந்த மொழிதான் போதிக்கொழி இந்த தமிழ் மொழி நேயத்தை நம் தாய்மொழி தமிழ் தான் உலகத்திற்கு முதல் போர் குற்றத்தை குறைத்த தமிழ் இந்த தமிழ் அற்புதமான மரபுகளை மனித உலகத்திற்கு தமிழ் மொழி தான் இன்றைக்கு நீதிமன்றங்களுக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருக்கிறது நீதிமன்ற வாசல் பெருடைய போகிற கர்ம கிரமத்திற்கு அழைத்து சென்று ராஜராஜ சோழன் இன்றைக்கு அந்த ராஜராஜ சோழன் இல்லையே என்ற வருத்தத்தை இந்த மன்னன்